Jayendra Gurunatha Jaya Jaya Jayendra Gurunatha.
Rama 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 என்று நாமம் சொல்லடா, பாமரனே உனக்கதில் வரம் என்னடா. பொல்லாத யமன் வந்தா விடமாட்டான், பொல்லாத யமன் வந்தா விடமாட்டான். ராமதாசன் என்று சொன்னால் தொடமாட்டான், பொல்லாத யமன் வந்தால் விடமாட்டான். ராமதாசன் என்று சொன்னால் தொடமாட்டான். கிருஷ்ணா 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 என்று நாமம் சொல்லடா, கிருஷ்ணா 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 என்று நாமம் சொல்லடா. பாமரனே உனக்கதில் வரம் என்னடா. பொல்லாத யமன் வந்தா விடமாட்டான், பொல்லாத
யமன் வந்தால்
விடமாட்டான். கிருஷ்ணதாசன் என்று சொன்னால் தொடமாட்டான். ரங்கா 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 என்று நாமம் சொல்லடா, ரங்கா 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 என்று நாமம் சொல்லடா. பாமரனே உனக்கதில் பாரம் என்னடா. பொல்லாத யமன் வந்தா விடமாட்டான், பொல்லாத யமன் வந்தா விடமாட்டான். ரங்கதாசன் என்று சொன்னால் தொடமாட்டார், பாண்டு ரங்கதாசன் என்று சொன்னால் தொடமாட்டார். ஸ்ரீ ரங்கதாசன்
என்று சொன்னால் தொடமாட்டார்.
சிவ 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 என்று நாமம் சொல்லடா, சிவ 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 என்று நாமம் சொல்லடா. பாமரனே உனக்கதில் பரம் என்னடா. பொல்லாத யமன் வந்தா விடமாட்டான், பொல்லாத யமன் வந்தா விடமாட்டான். சிவதாசன் என்று சொன்னால் தொடமாட்டான். பவ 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 என்று நாமம் சொல்லடா, பவ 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 என்று நாமம் சொல்லடா. பாமரனே உனக்கதில் பாரம் என்னடா. பொல்லாத யமன் வந்தா விடமாட்டான், பொல்லாத
யமன் வந்தால் விடமாட்டான்.
பவதாசன் என்று சொன்னால் தொடமாட்டான். ஹர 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 என்று நாமம் சொல்லடா. ஹர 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 என்று நாமம் சொல்லடா. பாமரனே உனகதில் பாரம் என்னடா. பொல்லாத எமன் வந்தால் விடமாட்டான். பொல்லாத எமன் வந்தால் விடமாட்டான். ஹரதாசன் என்று சொன்னால் தொடமாட்டான். ஹரதாசன் என்று சொன்னால் தொடமாட்டான். ராம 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 என்று நாமம் சொல்லடா.
जयेन्द्र गुरुनाथा जय जय जयेन्द्र गुरुनाथा जयेन्द्र गुरुनाथा जय जय जयेन्द्र गुरुनाथा जय जय जयेन्द्र गुरुनाथा जय जय जयेन्द्र गुरुनाथा।